Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி வந்து டே 3 இங்கே ஷீரடியில். நான் வந்து சென்னை கிளம்ப போகிறோம். ஈவினிங் தான் ஃப்ளைட். ஆக்சுவலாக வரப்போ நாங்கள் ஃப்ளைட்டில் புக் பண்ணியிருக்கோம் வர்றதுக்கு. ஏன்னா ட்ரெயின் வசதி கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் புக் பண்ணியிருக்கோம். ஷீரடி சென்னைக்கு நாங்கள் ஈவினிங் 5 மணி ஃப்ளைட் தான். அதனால் வந்து மார்னிங் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஷீரடி சுற்றி பார்க்க போயிட்டுருக்கோம். இன்றைக்கி டே 3ல் ஷீரடியில் எங்கே போக போகிறோன்னா ஓல்டு ஷீரடி போக போகிறாங்க. ஓல்டு ஷீரடி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாபா இருந்த காலத்தில், அந்த காலத்தில் வந்து பழைய காலத்து வீடு, பாபா இருக்கிறப்ப யார் யார் கூட இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு அழகாக தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கு மாதிரி ஆக்சுவலாக இது ஓல்டு ஷீரடின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த போய் சுற்றி பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் எப்படி இருந்தது ஷீரடின்னு சொல்லிட்டு பாபா கூட இருந்தாங்க எப்படின்னு சொல்லிட்டு அழகாக சிலமாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அழகாக இருக்கும். அதை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்து அகைன் நம்ம வந்து பாபா தரிசனம் பண்ணும்போது 200 டிக்கெட்டில். ஸோ இதான் இன்றைக்கி 2 பிளான். இன்றைக்கி மார்னிங் ஆஃப் டே தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் ஃப்ளைட் போகிறதுனால 5 o'clock 5:30ன்றதுனால நாங்கள் 2 hour பிஃபோராக ஏர்போர்ட்டுக்கு போயிடணும். அதனாலே வந்து நாங்கள் வந்து ஓல்டு ஷீரடியும் அப்புறமா வந்து பாபா அகைன் தரிசனம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போய் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஷீரடியில் வந்து டே 1ல் வந்து சாய்பாபா 200 தர்ஷன் டிக்கெட்டில் போய் சாமியை பார்த்துட்டு வந்தோம். சமாதியை தொட்டு சாமியை கிட்டக்க பார்த்துட்டு வந்தோம் பாபாவை. அப்புறமா வந்து ஆரத்தியை புக் பண்ணியிருந்த சாய்பாபா பார்க்குறதுக்கு. ஆரத்தி நாங்கள் போகிறப்ப லேட்டாக போயிட்டோம். டே 1 ஆரத்திக்கு 10 மணி ஆரத்திக்கு நைட்டுக்கு. ஸோ அதனால் வந்து தூரமாக நின்று சாமியை ஃபேஸை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். அதுவே அதிகம் தான் கொடுத்து வச்சுருக்கோம் நம்ம. பட் நாங்கள் லேட்டாக போனதா தூரமாக நின்று பார்த்தோம். எந்த ஆரத்தி புக் பண்ணோம் 2-3 ஹவர்ஸ் முன்னாடியே பிஃபோராக போய் லைனை நின்றுடுங்க. அப்போ தான் முன்னாடி போய் சாமியை பார்க்க முடியும். நான் வந்து டே 3 நைட் ஆரத்தி அகைன் அதே புக் பண்ணியிருந்தேன். நான் வந்து 10 மணி ஆரத்திக்கு 7:30 மணிக்கே லைனில் போய் உட்காந்துட்டேன். அதனாலே வந்து சாய்பாபா மந்திர், சாய்பாபா சமாதி இருக்கிற இடத்துல, சாய்பாபா இருக்கிற இடத்துல உட்காந்து ஆரத்தியை போய் சாய்பாபா தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எப்படின்னா ஃபஸ்ட்டு 15 பேர் தாங்க. நீங்கள் லைனில் ஃபஸ்ட்டு 15 பேரை மட்டும் உட்கார வைக்கிறாங்க. Ladies 15, gents 15, ladies 15, gents 15. இந்த 15 பேர் 15 பேரை மட்டும்தான் சாய்பாபா மந்திர் ஆரத்திக்கு உட்காந்து தரிசனம் பண்ண வைப்பாங்க சாய்பாபா ஆரத்தி அப்போ. நான் இப்போ எங்கே வந்துருக்கேன்னா பஞ்சாப் தட்கான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாய் பன்ஸ். ஸோ உள்ளே போய் சாப்பிட போகிறேன். வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம் பிரேக்ஃபாஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோட்டலில் நாங்கள் வந்து 2 இட்லி வாங்கினோங்க. சாம்பார் சட்னி தந்துருக்காங்க. இட்லி பார்க்க நல்லா இருக்குது, வீட்டு இட்லி மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் ட்ரை பண்ணால் தான் தெரியும் சாம்பார் சட்னியோட. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். சாஃப்டாக இருக்குது சாம்பார் சட்னி, சூப்பராக இருக்குது சாப்பிட்றது. தோசைப்பா.
அடுத்தது தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த தோசை செம பெருசாக இருக்குது. நார்த் சைட் தோசை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு நான் சொல்கிறேன். இப்போது 2 நாளாக சாப்பிட்ட சாம்பாரோட இந்த சாம்பார் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குது இந்த ஹோட்டலில். அந்த சென்டர் ஆஃப் தோசை அழகாக பிச்சு பார்த்தேன். தோசை செம சாஃப்டாக இருந்தது. அப்புறம் கொடுத்த அந்த சாம்பாரையும் சட்னியும் டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறேன் இப்போது.
சாம்பார் சட்னி தோசை சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் சோளா பூரி வாங்கினாங்க பாருங்க, 2 பூரியாக தராங்க இந்த நார்த்தில் எல்லாமே வித் சென்னாவோட. இதை சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருக்கு சாப்பிட்றது சென்னாவோட.
நாங்கள் டே 3 ஷீரடி வந்து ரூம்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு கிளம்பி அகைன் சாய் மந்திர் வந்து சாய்பாபாவை 200 டிக்கெட் தர்ஷன் மூலியமாக போய் சாய்பாபா தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. நல்ல தரிசனங்க. இன்னும் நீ தானே பொறுமையாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நான் அடுத்தது எங்கே போக போகிறேன்னா சாய் ஓல்டு ஷீரடி போக போகிறாங்க. இந்த ஷீரடியில் ஓல்டு ஷீரடின்னு சொல்லியிருக்கு. அந்த காலத்து சாய்பாபா இருக்கிறப்போ பழைய காலத்து வீடு, அந்த காலத்து சாய்பாபா கூட இருந்தவங்கெல்லாம் வந்து அழகாக சிலையாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படியே அந்த ஓல்டு ஷீரடி ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். பழைய காலத்து ஷீரடி எப்படி இருக்குமோ அப்படியே தத்துரூபமாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. போய் பார்த்துட்டு வரலாம். நீங்களும் என் கூட வீடியோவில் ஓல்டு ஷீரடி பாருங்க இந்த ஆன் டைம் பிளாக்ல. இப்போ நாங்கள் ஷீரடியில் வந்திருக்கிறது ஓல்டு ஷீரடி தான் வந்திருக்கோம். என் பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஓல்டு ஷீரடி தான் நாங்கள் வந்திருக்கோம். பாபா இருந்த காலத்தில் ஷீரடி எப்படி இருக்கும்னு சொல்லி தத்துரூபமாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க இந்த ஓல்டு ஷீரடியில். இது அக்யூரேட்டாக எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாபா டெம்பிள் இருக்கிற சாய்பாபா மந்திர் கோயிலேருந்து 3 கிலோமீட்டர் தான். நீங்கள் ஆட்டோ பிடிச்சிங்களே வந்து, நான் ஆட்டோவில் தான் வந்திருக்கேன். 100 ரூபா கேட்பேன் 4 பேருக்கு. ஸோ இதான் ஓல்டு ஷீரடி. நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் ஓல்டு ஷீரடியை. என் கூட இந்த வீடியோவில் பாருங்கள். நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஓல்டு ஷீரடி. நான் இப்போ உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெளியிலேயே பாருங்கள், அந்த காலத்து ஸ்ட்ரக்சர் வீடுலாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி தான் பாபா அந்த காலத்தில் இருந்திருக்கு ஷீரடி அந்த காலத்தில். இப்போ அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே ஓல்டு ஷீரடி வந்து ஒருத்தருக்கு 150 ருபீஸ், 150 ரூபா. ஓவர் தாங்க இது. வாங்க உள்ள ஓல்டு ஷீரடி சுற்றி பார்ப்போம். நீங்கள் சாய் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் சாய் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வீடெல்லாம் இருக்கும். அப்படி தான் இருக்குது. அப்படி தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுதான் இங்கே காமிச்சிருக்காங்க. வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம்.
அந்த காலத்துல ஷீரடி வந்து இப்படிதான் இருந்திருக்கு. அந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் ஆஃப் வீடெல்லாம் இருக்குல்ல, முன்னாடி வீடு வாசல்லாம் இப்படிதான் இருந்திருக்கும் போல. ரொம்ப சூப்பரா இருக்கு. தத்ரூபமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல.
இங்கே பாருங்க, இது என்ட்ரி இப்படி தான் இருக்கும். அப்படி உள்ளே போவோம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, Sai Heritage Village சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கண்டோபா டெம்பிள். இங்கே தான் சாய்பாபாவுக்கு வந்து மகிழ்ச்சி அப்படியே ஆவோசே பேர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட கோயில் தான் கண்டோபா கோயில். அதை தான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
இதுதான் அந்த காலத்தில் வீடு, கூரை வீடு. அங்கே பாருங்கள், கோழி அங்கே வந்து உட்காந்துருக்காங்க.
அங்க பாருங்க, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க விறகு வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருக்கு. அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தத்ரூபமா.
அங்கே பாருங்கள், சாய்பாபா, பாயாஜி அம்மா. சாய்பாபாவுக்கு வந்து பாயாஜி அம்மா ரொம்ப பிடிக்கும். பாயாஜி அம்மா சாப்பாடுலாம் தருவாங்க பாபாவுக்கு, விரும்பி பாபா சாப்பிடுவார். ஸோ அவங்களோட சிலை தான் இங்கே இருக்குது. அவங்களோட வீடு தான் இது. அந்த காலத்தில் பாயாஜி அம்மாவோட வீடு இப்படி தான் இருந்திருக்கு.
நீங்க யாராச்சும் ஷீரடி போயிருந்தப்போ இந்த Saibaba old village, Saibaba heritage village யாராச்சும் போய் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அங்க ஒரு பொண்ணு முறுக்கு வார்த்தை ரெடி பண்ணி வச்சிருக்குமே காட்சி இருக்கு. அப்புறம் ரெண்டு அம்மா பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது பாபு மகாராஜ் கும்பர் சொல்லிட்டு ஒரு அந்த காலத்து வீடு. 1x 5x. இங்கே பாருங்க, ஒருத்தர் அழகாக படுத்துட்டு இருக்காரு. இது ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வியாழக்கிழமை ஆனால் பாபா வந்து ஊர்வலம் வருவார். இப்போ நான் பல்லக்கு ஊர்வலம்னு சொல்கிறேன்ல, அதுதான் அந்த காலத்தில் நடந்திருக்கு. ஸோ அந்த காலத்தில் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, முக்கியமானதுங்க. அந்த காலத்தில் சாய்பாபா வந்து நோய் வந்தவங்களுக்கு இந்த கோதுமை அரைச்சி அந்த நோயை சரி பண்ணியிருக்காரு. இந்த ஊரில் வந்து ஒரு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த ஊரோட எல்லையில் வந்து அப்படியே கொட்ட சொல்லியிருக்காங்க. அந்த நோயே வரவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பழைய காலத்து ஷீரடியில்.
இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி தான் பாபா பக்கீராக இருந்திருக்காரு. மகள்கிட்ட வந்து வாங்கி சாப்பிடுவார் எல்லாமே. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாபா இப்படி தான் வாங்கி எல்லார்கிட்ட சாப்பிடுவார். யாராவது தந்தால் தான் அந்த ஓடையில் வாங்கி சாப்பிட்ருக்காரு பாபா. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா வீட்டுக்கும் போய் வாங்கி சாப்பிட்டு தருவார். இல்லாதவங்களுக்கும் அதில் என்ன இருக்கு பாபா தந்துடுவார். அவர் சாப்பிடவே மாட்டார். இல்லாதவங்க தந்துட்டு மிச்சம் இது சாப்பிடுவார். நாய் பாருங்க, எப்பயும் பாபா கிட்ட இருக்க நாய். அந்த காலத்து டெய்லர் இவர், டெய்லர் காய். இப்போ நீங்கள் பார்க்க தான் துவாரகமாயி. இங்கே தான் பாபா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். வரவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போடுவார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட இடம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், எல்லாருக்குமே வந்து பாபா சாப்பாடு போடுறாரு. இங்கே தான் நோயெல்லாம் தீர்ப்பார் வந்து பாபா வந்து. ஏதாச்சும் நான் வந்து பாபா லைன் நின்று அந்த காலத்தை வந்து சாய்பாபா தரிசனம் பண்ணிட்டு நோய் ஏதாச்சும் இருந்தால் குறையிலன்னு சொல்லி சரி பண்ணுவார். அப்படிப்பட்ட இடம் தான் இது. இப்போ நீங்கள் அன்னதானம் பார்க்குறீங்க. பாபாக்குனாலே நமக்கு எல்லாமே அன்னதானம் தான். அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் பார்க்குறீங்க. பாபா போடுற அன்னதானத்தை இங்கே பாருங்கள், சூப்பரான காட்சி. இது வந்து துவாரகாமாய் ஆக்சுவலாக. இது இங்கே தான் பாபா இருப்பார் அதிக நேரமும். இந்த சிலைகள்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கடை வச்சுருக்காங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் வியாபாரம் பண்ணுற கடை இப்படி தான் இருந்திருக்கு.
மளிகை ஸ்டோர்.
மளிகை கடை மாதிரி சொல்லலாம். அப்படிப்பட்ட கடை தான் அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கு. அதை தான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சிலைங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு.
கடை.
இது வந்து அந்த காலத்தில் வந்து தீர்ப்பு சொல்கிற இடம் தான் இது. இங்கே பாருங்க, இங்கே சண்டை போடாத தீர்ப்பு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட இடம் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு ஷீரடியில். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த காலத்தில் வந்து கிணறு இருக்கும். பாபா இந்த கிணத்துல இருந்து தான் வந்து தண்ணி எல்லாருக்கும் தருவார். அந்த கிணத்துல தண்ணி வந்துனே இருக்கும். அப்படிப்பட்ட கிணறு மாதிரி தான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி தான் வந்து இங்கே சாய்பாபா கோயிலில் சமாதி கிட்ட நீங்கள் அந்த அங்கே கிணறு நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட கிணறு தான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை பாருங்க, பாபா வந்து நோய் சரி பண்ணுறாரு. பாபா கிட்ட உடம்பு சரியில்லை வந்தீங்கன்னா சரி பண்ணுவார். அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க ஷீரடியில், அந்த காலத்து ஷீரடியில்.
அதே நேரத்தில் சாய்பாபா துவாரகமாயில நெருப்புல கை வச்சு டக்குன்னு எடுத்திருக்காரு. சாய்பாபா கை சுட்டு இருக்கு. சுத்தி எல்லாரும் என்னன்னு கேட்குறாங்க. சாய்பாபா எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு நாள் கழிச்சு அம்மா வந்து துவாரகமாயில சாய்பாபா கிட்ட குழந்தைய கூட்டிட்டு வராங்க. இது மாதிரி ஒரு கை வந்து குழந்தை தடுத்து தள்ளி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் சாய்பாபா துவாரகமாயில நெருப்புல கை வச்சு டக்குன்னு எடுத்திருக்காரு. சாய்பாபா கை சுட்டு இருக்கு. சுத்தி எல்லாரும் என்னன்னு கேட்குறாங்க. சாய்பாபா எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு நாள் கழிச்சு அம்மா வந்து துவாரகமாயில சாய்பாபா கிட்ட குழந்தைய கூட்டிட்டு வராங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, குழந்தை நெருப்பிட்ட போறப்போ ஒரு கை வந்து தள்ளி விட்டு குழந்தைய காப்பாத்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாருக்குமே தெரியுது சாய்பாபா தான் அந்த குழந்தைய நெருப்புல கை விட்டு காப்பாத்திருக்கேன்னு சொல்லிட்டு. இது வந்து சாய்பாபா முக்கியமான லீடை.
மாதாவரம் தேஷ்பாண்டே ஸ்கூல். நீங்கள் அந்த சாய்பாபா கதையில பார்த்துருப்பீங்க. இவர் வந்து ஆசிரியர், பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பார் ஷீரடியில். அந்த காலத்தில் வந்து இப்படி தான் ஸ்கூலாக இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பகவத்கீதை சொற்பொழிவு, பாபாவுடைய பஜனை எல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. அப்படியேப்பட்ட காட்சி தான் இது. அந்த காலத்தை மரத்துக்கு கீழே இப்போ தான் பாபா பண்ணிட்டு இருக்காங்க. பாபா சுற்றி எல்லாம் மக்கள் இருப்பாங்க. அங்கே அதான் கதை சொல்கிறவர்.
இப்ப நீங்க பார்க்கறது முக்கியமான நிகழ்வு. மகிஷாபதியில மட்டும் பாபா சொல்லிட்டு போறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாய்பாபா தன் உயிர் பிரிந்து இறைவன்கிட்ட செல்ல போவதாகவும் அந்த 3 நாள் வந்து சாய்பாபாவோட உடல் நல்லபடியா பாத்துக்க சொல்லிட்டு மகிஷாபதி கிட்ட சொல்லிட்டு போவாரு. சாய்பாபா தியானத்துல இருக்கும் போது சாய்பாபா உயிர் இறைவன் கிட்ட சென்ற அப்புறமா சாய்பாபா உடலை வந்து பைஜாமா மகிஷாபதி முக்கியமானவங்க வந்து சாய்பாபா உடல் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. ஊர் மக்களும் தெரிஞ்சு சாய்பாபா பார்க்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அங்க மகிஷாபதி கிட்ட 3 நாள் கழிச்சு வரலன்னா சாய்பாபா உடல் அடக்கம் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதிசயமா சாய்பாபா அந்த 3 நாள் கழிச்சு உயிர் பெற்று எழுந்தார் சாய்பாபா. இதான் மிகப்பெரிய அதிசயம் ஷீரடியில சாய்பாபா பண்ணது.
இங்க பாருங்க, சாய்பாபா மந்திர் அழகா இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சாய்பாபா சிலையை வச்சு பார்க்க சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, ட்ரெயின் இங்க இருக்கு. 50 ரூபா ஒருத்தருக்கு. என்ட்ரி 150 ரூபா வாங்கிட்டாங்க. பத்தாவதுக்கு இதுவும் 50 ரூபாவா, ரோப் காருக்கு அதுவும் 50 ரூபாவா. இது 50, அது 50.
இங்கே வந்து ஹார்ஸ் ரைடிங்கும் அப்புறமா வந்து கேமல் ரைடிங்கும் வச்சுருக்காங்க. ஒட்டகம் ரைடிங்கு. ஸோ இதுவும் ஆளுக்கு 50 50 ரூபாவாம். பட் பார்க்க நல்லா இருக்கு.
அந்த காலத்து சின்ன மார்க்கெட்டு சும்மா அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இப்படி தான் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். அந்த காலத்து கூரை வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். அங்கே பாருங்கள், அந்த காலத்தில் குதிரையில் வச்சு தான் வண்டியில் வருவாங்க. அதை தான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குதிரை வண்டியில் தான் அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு வருவாங்க. அங்கே தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இது எங்கள் குதிரை வண்டியை. இதை நீங்கள் பார்க்கறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ஆன அப்புறமா, கல்யாணம் ஆன அப்புறமா அப்பா அம்மா விட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, புருஷன் வீட்டுக்கு போகிறது. அப்படியே அழுதுட்டே கண்ணை காட்டுறாங்க, டாட்டா காட்டுறாங்க. அப்படியே அந்த பொண்ணு டாட்டா காட்டுது மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அம்மா அழறாங்க. அந்த காட்சி தான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டில்.
இந்த மாடுங்க, நாய்ங்க, குதிரைங்க.
இங்கே பாருங்க, மாடு ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாடுங்கள்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன சொல்லுவாங்க, லாடம் காட்டுறது மாட்டுக்கு காலில், அதான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த காட்சி. அங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாட்டை வச்சு விவசாயம் பண்ணுறாங்க அந்த காலத்தில். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பொம்மைங்க எல்லாமே ரொம்ப அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை விவசாயம் பண்ணுறது அந்த காலத்தில் இப்படி தான் விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ மாட்டை வச்சுட்டுலாம் சின்ன பசங்க விளையாடுறாங்க. அங்கே பாருங்கள், தறி நெய்கிறாங்க.
இங்கே சின்ன பசங்க கூட்டிகிட்டு வந்தால் இங்கே வந்து பார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்க, என் தம்பி ஃப்ரெண்டும் அழகாக வந்து மேலே நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி அப்படியே அழகாக ஏறி நடந்து வரலாம்.
ஆக்சுவலா இது கொஞ்சம் கோளாறா தான் இருக்கு. வயசானவங்க யாரும் ஏறக்கூடாது இதுல.
அங்கே பாருங்க, சும்மா காட்டு மாதிரி சிங்கம் வச்சிருக்காங்க. அப்படியே யானை, புலி, கரடி, ஜிராஃபி சும்மா அழகா வச்சிருக்காங்க. ரோப் கார் பாருங்க, 50 ரூபா இந்த ரோப் காரு. ரொம்ப ஸ்லோவாக போகுது. அழகாக அந்த ஸ்ட்ரீட்டை சுற்றி காட்டுவாங்க மேலேருந்து, டாப் வியூலேருந்து. இந்த ஷீரடியில் Oldshirdi நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஆன் டைம் யூடியூப் சேனலில். அந்த காலத்தில் வந்து பாபா எப்படி எப்படி இருந்தார், பாபா இருந்த ஊர் ஷீரடி எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு பழைய காலத்து ஷீரடி அழகாக தத்துவ அழகாக பொம்மையெல்லாம் வச்சு சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அந்த பொம்மைங்கெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. பட் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகம் தாங்க. 115ன்றது வந்து கொஞ்சம் பெர் பர்சனுக்கு டிக்கெட் அதிகம் தான் இங்கே. ஸோ ஓகே தான், எப்பயாச்சும் வரோம் பார்க்குறோம். இதெல்லாம் சூப்பருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த Oldshirdi இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் யாராச்சும் இந்த ஷிரடி வந்து Oldshirdi வந்திருக்கீங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். டாடா பாபாய், சி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.